நீங்கள் வந்து கற்றுக்கொள்ள வேண்டிய ஒன்று, இயேசுடைய பாடு, மரணம், உயிர்த்தெழுதல் மிகப்பெரிய முக்கியம். ஏனென்றால் நான் வந்து கடவுள் இல்லை என்கிற நம்பிக்கை உள்ளவனாக இருந்தேன் பதினேழு வயசு வரைக்கும். கடவுள் கிடையாது, கடவுளை வச்சு இந்த பாஸ்டங்கள்லாம் ஏமாத்துறாங்க, அவர்கள்லாம் ஏதோ ஒரு ஆதாயத்துக்காக அதை செய்கிறார்கள்னு சொல்லி நினச்சிருந்தேன். பைபிள்லாம் கிழிச்சு போட்டேன், வர்ற பாஸ்டங்கள்லாம் அடிக்க போவேன். ஜெபக்கூட்டம் நடந்ததுன்னா எங்கள் அம்மா எப்பாவது ஒரு தடவை ப்ரேயருக்கு போவாங்க. அதை எப்படிலாம் டிஸ்டர்ப் பண்ணணுமோ அப்ப அத்தனை வேலையும் செய்வேன். ஆனால் இந்த இயேசுவை எனக்கு சரியாக யாரும் சொல்லலை. இவர் இந்த இயேசு இப்படிப்பட்ட ஒரு நல்ல தெய்வம், அவர் எனக்காக மரிச்சிருக்கிறாரு, நான் மரிக்க வேண்டிய இடத்துல மரிச்சிருக்கிறாரு, என்னுடைய தாழ்வான நிலையிலிருந்து என்னை உயரமான நிலைக்கு இவர் கொண்டு வருவதற்காக கல்வாரி சிலுவையில மரிச்சார் என்கிற செய்தி எனக்கு சரியா யாரும் சொல்ல. நான் பாருங்க, சாவறதுக்கு தற்கொலை பண்றதுக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஓராம் வருஷம் ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதி நாலரை மணிக்கு போனேன். நான் ஏன் இன்னைக்கு பிரசங்கம் பண்றேன், நான் ஏன் இயேசு சொல்றேன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. சும்மா வந்து இங்க வந்து பிரசங்கம் பண்ணல. இயேசு சிலுவையில் அறையப்பட்டார், அவர் அடக்கம் பண்ணப்பட்டார், மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார் என்பதை பாருங்க. நான் தற்கொலை பண்றதுக்கு போனேன். லைட் ஹவுஸ் பக்கத்துல மெரினா பீச்சில் இருக்குது. அங்க பாத்தீங்கன்னா யாருமே இல்லை. அந்த நாலரை மணிக்கு அதை சுத்தி யாரும் இல்லை. ஆனா வானத்திலிருந்து ஒரு சத்தத்தை கேட்டேன். என்ன சத்தம்னா, உலகம் கொடுக்க கூடாத சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் நான் உனக்கு தருகிறேன், என்னை பின்பற்றி வா. இந்த சத்தம் மூன்று முறை கேட்டது. ரெண்டு முறை வெளியிருந்து கேட்ட மாதிரி இருந்துச்சு. இன்னொரு மூணாவது தடவை கேட்கும்போது அது எங்கிருந்து கேட்குதுன்னு தெரியல. சுத்தி சுத்தி பார்க்குறேன், என்னடா அது, நம்ம கடவுளை வெறுக்கிறோம், கடவுள் இல்லைன்னு சொல்றோம், இந்த கடவுள் யாரு, சத்தம் கேட்குது, இதை வர மனுஷன் பேசுறாங்களா, சுத்தி பார்க்குறேன் யாருமே இல்லை. ஏன்னா நான் வந்து கடல்ல எனக்கு நல்ல நீச்சல் தெரியும், கடல்ல நீச்சல் அடிச்சு போய் திருப்பி வரக்கூடாது அப்படின்ற முடிவில் தான் அங்கே போனேன். கடற்கரை தண்ணி வந்துருந்துச்சு, பார்த்தேன். அப்படி கட காலை எடுத்து வைக்கும்போது இடது பக்கம் திரும்பும்போது பார்த்தீங்கன்னா சிறுநீ அரங்கம் அப்போ இடிக்கப்படலை. அங்கே அந்த முதல் நாள் கூட்டத்துக்கு அவர்கள் லைட்டெல்லாம் போட்டு ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி போட்டிருக்காங்க. அந்த அந்த வெளிச்சத்தை போல நான் அதுக்கு முன்னாடி ஒரு வெளிச்சத்தை பார்க்கல. அவ்வளோ லைட்டையும் ஒன்றா ஆஃப் பண்ணி ஒன்றா போட்டிருக்காங்க. அதை பார்த்துட்டு நான் திரும்பி அது என்ன லைட்டு, அதை பார்க்கணுமே அப்படின்னு திரும்பி ஒரு ரெண்டு ஸ்டெப் தான் எடுத்து வச்சிருப்பேன். அது வரைக்கும். அதுக்கப்புறம் அது கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் இருக்கும் லைட் ஹவுஸ்லேருந்து அந்த இடத்துக்கு. எனக்கு இது வரைக்கும் ஞாபகமே இல்லை எப்படி நான் அங்கே போனேன், அதுவும் எனக்கு பிடிக்காத கூட்டத்தில் நான் எப்படி உட்கார்ந்தேன் தெரியாது. நைட்டு எட்டு மணி இருக்கும், ஒரு சத்தம் கேட்குது. மதுரையில் ஜோசப் பாலச்சந்திரன் ஒரு ஐயா இருக்கார். அவர் பாட்டு பாடுறாரு, மரித்த இயேசு உயிர்த்து விட்டார், ஹல்லேலூயா. என்னடா இது, நம்ம பிடிக்காத கூட்டத்தில் இருக்கிறோம், மரித்த இயேசு உயிர்த்துட்டாரா அப்படின்னு நினச்சிக்கிட்டு வெளியே எழுந்துச்சு போயிடலாமா? ஒரு சில நேரத்தில் எப்படி தோணுதுன்னா, அது ஒரு அறக்குறையான நினைவுகளாக இருந்துச்சு. ஒரு நம்ம செத்துட்டோம் போல் இருக்குது அப்படின்னு கூட நினைச்சேன். ஒரு சில நேரத்தில் செத்துட்டேன்னு நினைக்கிறேன், ஒரு சில நேரத்தில் இல்லையே அப்படின்னா பாட்டு சத்தம் கேட்காத, மக்கள்லாம் சுற்றி உட்காரமா, அப்போ எங்கே இருக்கிறோம்? எனக்கு அது கொஞ்சம் புத்தி தெளியறதுக்கே கொஞ்சம் நேரம் ஆச்சு. அதுக்கப்புறம் ஓபன் ராபர்ட் ஐயா அவர்கள் வந்து செய்தியை கொடுத்தாங்க. அவர் அருமையாக பிரசங்கம் பண்ணாரு. எனக்கு அந்த சத்தம் என்ன சொல்லுதோ அதன் அடிப்படையில் தான் அந்த செய்திகள்லாம் எனக்கு வந்துச்சு. அப்புறம் கடைசியில் ஒரு பாட்டு பாடினாரு. பாட்டு பாடுறாரு, கண்ணை மூடுங்கண்ணா. சரி கண்ணை மூடி தான் பார்ப்போமே அப்படின்னு கண்ணை மூடினா நான் ஒரு சிலுவையை பார்த்தேன். அந்த சிலுவையில இயேசு அழகா இல்லை, அவரு அசிங்கமாக இருக்கிறாரு. பார்க்கத்தக்க ரூபம் அவருக்கு இல்லாது இருந்தது. நம்ம பார்க்கவே முடியாது, அவ்வளவு சகிக்க முடியாத கொடூரமான ஒருவராக அங்க தொங்கி கொண்டிருந்தார். அப்போ அந்த பாஸ்டர் சொல்றாரு, உன்னை உயர்த்துறதுக்கு தான் இயேசு அந்த இடத்துல உயர்த்தப்பட்டாருன்னு. அந்த சத்தத்தை கேட்ட உடனே எனக்குள்ள அப்படியே என் இருதயத்துக்குள்ள அப்படியே சர்றம் உள்ள அந்த வார்த்தை போயிருச்சு. நான் மரிக்க வேண்டிய இடத்துல என்ன நேசிச்சு, நானே என்ன சரியா நேசிக்கிறது கிடையாது, எனக்கே என்ன நேசிக்க தெரியல. ஆனா என்ன ஒருத்தர் நேசிச்சு அந்த கல்வாரி சிலுவையில நான் மரிக்க வேண்டிய இடத்துல இயேசு மரித்திருக்கிறார். நான் சாபமான வேண்டிய இடத்துல இயேசு சாபமாயிருக்கிறார். நான் வியாதியாக வேண்டிய இடத்துல இயேசு வியாதியாயிருக்கிறார். நான் இந்த நிலைமையில நான் இருந்திருக்கணும். ஆனா அவர் என்ன இங்க நல்லா இருக்க வச்சுட்டு அவர் அந்த இடத்தை எடுத்துக்கொண்டார். என்னுடைய இடத்தை அவர் எடுத்துக்கொண்டார். இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு நல்ல காரியம் சொல்றேன். இயேசு அவர் செய்த தவறுக்காக சிலுவைக்கு போல, உன்னை நல்லா வாழ வைக்கிறதுக்காக உன் இடத்தை எடுத்துக்கொண்டு உனக்காக கல்வாரி சிலுவையிலே அடிக்கப்பட்டு அவர் மரித்தார். இதை நான் ஏற்றுக்கொண்ட போது எனக்கு இந்த உலகத்தை எதுவுமே பெருசா தெரியலங்க. அவர் என்னை நேசிக்கிறாரு, நான் வெறுத்த இயேசு. என்னால கொஞ்ச நேரத்துக்கு அப்படியே மைண்ட் ஓடுது, அதை மறக்க முடியல. எத்தனையோ வருஷங்கள் ஆகியும் இன்றைக்கும் அதை மறக்க முடியல. ஏன்னா மரணம் என்பது அவ்வளோ பெரிய கொடூரமானது, சாபம் என்பது அவ்வளோ கொடூரமானது. அன்றைக்கு நான் சொன்ன வார்த்தை, இயேசுவே என் இருதயத்துல வாங்க, நான் உம்முடைய பிள்ளையாக வாழ விரும்புகிறேன், இனி நான் உமக்காகத்தான் வாழ்வேன் என்று அன்றைக்கு இயேசுக்கு ஒப்பு கொடுத்தேன். ஒருவேளை நீங்கள் இப்படிப்பட்ட நிலைமையில இருந்தீங்கன்னா, இதை பத்தி தெரியாம இருந்தீங்க, இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்றேன், உங்களுக்காக இயேசு மரித்தார். அவர் உங்களுக்காக பாடுகளை ஏற்றுக்கொண்டார், உங்களுடைய சாபங்களை சுமந்தார். அந்த இயேசுவை நீங்கள் இருதயத்தில் ஏற்றுக்கொள்ளுங்க. அவர்களுக்கு நல்ல வாழ்வை கொடுக்கிற. பாருங்க, என்கிட்ட இருக்கிற கெட்ட பழக்கம்லாம் நான் அதை விட்டுட்டு வரல, அதுவா போயிருச்சு.